பிள்ளை காட்டில் விளையாண்டுட்டு இருக்குது. ஒரு மரத்தை நடுவில் தூரி ஆடிட்டு இருக்குது. ஹாய் காட்டு, hi. Hi, hi. Hi friends. சாப்பிட்டீங்களா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சோறு சாப்பிட்டியா? நம்ம இருக்கிற இடம் எப்படின்றது இதை பொறுத்து தான். இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் எல்லாருமே எப்படின்னா, அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, தூளி தூளின்னு விளையாண்டுக்குது. பொறுமையாட்டு, பொறுமை, பொறுமையாட்டு, பொறுமையாட்டு. மேலே திரும்பி வருது, மேலே வந்து அடிக்குது பார்த்தியா? பொறுமையாக ஆட்டணும். பார்த்தீங்களா, இருக்கிற இடத்துல நிறைய பிள்ளைங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் எது வேணும் வேணாம்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியில் சுற்றணும்னு சொல்லுவோம். எங்கள் அக்காவோட பிள்ளை அப்படி இல்லை, எங்கே இருந்தாலும் இருக்கிற இடத்துல ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தூளி ஆடிட்டு இருக்குது. அவ்வளோதான், வீட்டுக்கு போக போகிறேன். ஏன்னா பிள்ளையால் வெயில் தாங்க முடியாது. ஸோ அதனால் சீக்கிரமாக போகிறேன். எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். பாய் பாய் காட்டு. Bye friends, bye friends, friends, bye friends. Bye family. <laughs> அவங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் வாய் திரும்பிட்டு வருது. சரி வா போகலாம், வீட்டுக்கு போகலாம் வா.